கருப்பு நிற காரில் இத்தனை குறைகளா? அதுதான் அதிகம் தவிர்க்கப்படுகிறதோ? பலரும் கார் வாங்கும் போது முதலில் கவனிப்பது அதன் நிறமே. அதில் கருப்பு நிறம் என்றாலே பலரின் கண்களும் அதில் விழும். அந்த நிறத்தின் கம்பீரம், நேர்த்தி, ஸ்டைலிஷ் தோற்றம் என்பவை யாரையும் ஈர்க்கும். குறிப்பாக திருமண வாகனங்கள், உயர்நிலை நிகழ்வுகள் போன்ற இடங்களில் கருப்பு நிற கார்கள் பெருமையுடன் பளிச்சென தெரியும். ஆனால் அந்த அழகான தோற்றத்திற்கு பின்னால் தினசரி வாழ்க்கையில் பல சிக்கல்கள் ஒளிந்திருக்கின்றன. வெளிச்சம் குறைவான சூழலில், குறிப்பாக மாலை நேரம் அல்லது இரவில் கருப்பு நிற கார்கள் சாலையில் மற்ற வாகன ஓட்டுநர்களின் கவனத்திற்கு எளிதாக வராது. இதனால் எதிர்பாராத விபத்துகளின் அபாயம் அதிகரிக்கிறது. இது பாதுகாப்பு கோணத்தில் கருப்பு நிறத்தை ஆபத்தான தேர்வாக ஆக்குகிறது. கருப்பு நிறத்தின் ஒரு முக்கிய குறை, அது சூரிய ஒளியை அதிக அளவில் உறிஞ்சும் தன்மை கொண்டிருக்கிறது. இதனால் வெப்பமான நாட்களில் சிலர் கார் உள்ளே நுழையும் முன்பே காற்று அடைப்பட்ட சூடு குமுறும். காரின் இருக்கைகள், ஸ்டியரிங் வீல் போன்றவை தீண்ட முடியாத அளவு சூடாகிவிடும். இதை குறைக்க ஏர் கண்டிஷன் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஆனால் இது கூடுதல் எரிபொருள் செலவையும் இயந்திரத்தின் மீது கூடுதல் அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். குறிப்பாக இந்தியாவின் கோடை காலத்தின் இந்த பிரச்சனை மேலும் கடுமையாக இருக்கும். கருப்பு நிற கார்கள் அழுக்கு மற்றும் தூசியை மறைக்க முடியாது. ஒரு சிறிய தூசி துகளோ ஒரு நீர் புள்ளியோ கூட மேற்பரப்பில் தெளிவாக தெரியும். மழைக்காலத்தில் சாலைகளில் பசை போல் மண் தெரிந்தாலோ காரின் தோற்றமே கெட்டு போகும். இதனால் வாரத்திற்கு குறைந்தது 2 முறை கார் கழுவ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சுத்தம் செய்யும் செலவு மட்டுமல்ல, நேரமும் அதிக வீணாகும். மேலும் கருப்பு நிற கார்கள் காலப்போக்கில் வண்ண மங்கும் பிரச்சனையை சந்திக்கும். சூரிய ஒளி நேரடியாக படும்போது நிறத்தின் பளபளப்பு மெதுவாக குறைந்து ஒரு மந்தமான தோற்றத்தை பெறும். இதை சரி செய்ய மீண்டும் பூச்சு செய்ய வேண்டிய வேலை வரும். அந்த பணிகள் மலிவானவை அல்ல, அதிக செலவையும் நேரத்தையும் எடுக்கும். இதனால் பராமரிப்பு செலவு மற்ற நிற கார்களை காட்டிலும் அதிகமாகும். சிறிய கீறல்கள் கூட கருப்பு நிறத்தில் வெளிப்படையாக தெரியும். வண்டி எங்கேயாவது சற்று சிராய்த்தாலும் அந்த குறை கருப்பு மேற்பரப்பில் உடனே பளிச்சென கண்ணில் பட்டுவிடும். இதனால் அடிக்கடி பாலிஷ் செய்யும் அவசியம் ஏற்படுகிறது. பாலிஷ் செய்தால் கூட அது சில நாட்கள் மட்டுமே நிலைக்கும். மீண்டும் பராமரிப்பு தேவைப்படுகிறது. இரவு நேரத்தில் கருப்பு நிற கார்கள் சாலையின் பின்னணியில் கலந்துவிடும். தெருவிளக்குகள் குறைவாக இருக்கும் இடங்களில் கருப்பு நிற கார்கள் தூரத்திலிருந்து மற்ற ஓட்டுநர்களுக்கு தெரிவது கடினம். இது மோதல் அபாயத்தை பெரிதும் அதிகரிக்கும். பாதுகாப்பிற்காக அதிக வெளிச்சமுள்ள ஹைலைட்டுகள், பிரதிபலிக்கும் ஸ்டிக்கர்கள் போன்றவை பொருத்தப்பட வேண்டியிருக்கும். எனவே கார் வாங்கும் போது அதன் அழகை மட்டுமே பார்த்து முடிவு செய்வதற்கு பதிலாக அதன் நடைமுறை சவால்களையும் பராமரிப்பு தேவைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கருப்பு நிற கார்கள் கவர்ச்சியாக இருந்தாலும் அதை பராமரிக்க தேவையான நேரம், செலவு, உழைப்பு ஆகியவற்றையும் முன்னரே யோசித்து முடிவெடுப்பதுதான் புத்திசாலித்தனம்.